மலர்ந்த ரோஜா சிறுகதை. ஆசிரியர் ஸ்ரீதரம் குருசுவாமி அவர்கள். என்னதான் பரீட்சைக்காக கவனமாக படித்து கொண்டு இருந்தாலும் வாசலில் ஒரு வண்டி வந்து நின்றால் அதிலிருந்து யார் இறங்குகிறார்கள் என்று தெரிந்து கொள்ளாவிட்டால் மேலே படிப்பு ஓடுமா? அதுவும் இருந்த இடத்தை விட்டு அசையாமல் ஜன்னல் வழியாக கவனிக்க சௌகரியம் இருக்கும் பொழுது. சுமார் 25 வயது இருக்கும் வாலிபர், மாநிறம், சில்க் ஷர்ட், ஜருகை அங்கவஸ்திரம். தெரிந்த முகம் அல்ல. அவர் ஜட்காவிலிருந்து முதலில் இறங்கி ஒரு குழந்தையை வாங்கிக் கொள்கிறார். குழந்தைக்கு 1 வயது இருக்கும். நீல கவுன் போட்டிருக்கிறது பெண் குழந்தை. அப்புறம் மூன்றாவதாக இறங்கியது யார்? ஏன் எனக்கு என்னவோ பண்ணுகிறது? தலைதான் சுற்றுகிறதா அல்லது உலகம் பூராவும் சுற்றுகிறதா? ஓடிக்கொண்டே இருந்த ஹிருதயம் டக்கென்று நின்றுவிட்டதே. எழுந்திருந்து என் அறையின் கதவை மூடிவிட்டு தள்ளாடிக்கொண்டே நாற்காலியில் தொப்பென்று விழுந்தேன். ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் அடியோடு மறந்துவிட்டோம் என்று நினைக்கிறோமானால் பளிச்சென்று ஒரு நாள் அதன் ஞாபகம் திரும்புகிறது. அப்பொழுது நாம் அதை மறந்ததே இல்லை, நம் உடம்போடு உடம்பாக ஒட்டிக்கொண்டேதான் இருந்தது. இப்பொழுதுதான் நினைவுபடுத்திக் கொள்கிறோம் என்று தெரிய வருகிறது. பிறகுதான் நாம் அதை மறந்ததே இல்லை, நம் உடம்போடு உடம்பாக ஒட்டிக்கொண்டேதான் இருந்தது, இப்பொழுது நினைவுபடுத்திக் கொள்கிறோம் என்று தெரியும். சட்டையின் உள்பையில் 1000 2000 பணம் வைத்து கொண்டு பித்தான்களை சரியாக போட்டுக்கொண்டு ஊரில் பல இடங்களை சுற்றுகிறோம். யார் யாரோடோவோ பேசுகிறோம். அப்பொழுதெல்லாம் பேச்சில் தானே கவனம் நமக்கு. நம்மை அறியாமல் நம் கை மாத்திரம் ஒவ்வொரு தரம் பணம் உள்ள இடத்தை தொட்டு பார்த்து கொள்கிறது. பிறகு வீடு திரும்பி சட்டையை கழற்றும் பொழுதுதான் இது எவ்வளவு முக்கியமான பொறுப்பு, இதை மறுபடியும் எப்படி பத்திரப்படுத்துவது என்று முழு வேகத்தோடு நமக்கு ஞாபகம் திரும்புகிறது அல்லவா? விசாலத்தை பற்றிய ஞாபகம் எனக்கு எப்படிப்பட்டது என்று இதற்கு முன்னால் நான் கூர்ந்து ஆராய்ந்ததே இல்லை. மனோகரமான சுகந்தம் ஒரு முறை அனுபவித்த பிறகு அதன் ஞாபகம் எப்படி நம்மிடம் நிலைத்து இருக்குமோ அப்படித்தான் நானும் நிலைத்து இருந்தேன். என் அந்தரங்க வாழ்க்கைக்கு அது ஒரு ஆஸ்தி என்றுதான் நிச்சயமாக தோன்றிற்று. அதில் எனக்கு எவ்வளவோ பெருமையும் கூட. ஆனால் இதோ அந்நியன் ஒருவனோடு ஒரு சிறு குழந்தை வேறு. அவள் வண்டியிலிருந்து இறங்கும் பொழுது சந்தேகமே இல்லை, நான் வெகு நாட்களாக மூடி வைத்திருந்த ரணம்தான் அது என்பது உறுதியாகிறது. ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், 2 வருஷம் கடந்து போனதால் ரணம் ஆறி போய் தழும்பாகிவிட்டது என்று மனப்பால் குடித்து விடலாமா? அவளை கண்டதும் ஹிருதயத்தில் உள்ள காயம் திறந்து மறுபடியும் இரத்தம் கசிய ஆரம்பித்தது. இப்பொழுது புதிதாக ஏற்பட்ட வெட்டு காயத்தை போல. ஆம், 2 வருஷமும் ஆயிற்று, அதற்கு மேலும் ஆயிற்று. நான் இன்டர்மீடியட் படித்து கொண்டு இருந்த பொழுது என் வீட்டுக்கு குடி வந்தார்கள். 2 வருஷம் ஆவதற்குள் வடக்கே எங்கேயோ மாற்றலாயிற்று. அவள் தகப்பனாருக்கு அடிக்கடி லெட்டர் போடுங்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். அது எங்காவது நடக்கிறதா? ரயில் சிநேகிதம் போலத்தான் குடியிருப்பவர்களின் சிநேகிதமும். அதிலும் ஊர் ஊராக மாற்றலாகும் சிநேகமாக இருந்தால் கேட்கவும் வேண்டுமா? நான் 5-6 சகோதரிகளோடு பிறந்தவன். அவள் ஒரே பெண். அவள் பெற்றோர்களுக்கு என் சகோதரிகள் வீட்டுக்குள் பழகுவதையும் பார்த்திருக்கிறேன், பிறரோடு பழகுவதையும் கவனித்திருக்கிறேன். ஆனால் விசாலத்தைப் போல அப்படியே வாஞ்சையாக ஒருவரிடத்தில் ஒட்டிக்கொள்கின்ற சுபாவம் ஒருவரிடத்திலும் இல்லை. கலகலப்பாக அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டு இருந்தேனானால் போதும், அது இன்னமும் என் செவிகளில் ஒலித்து கொண்டு இருக்கிறது. 14-15 வயதுள்ள ஒரு பெண் என்னோடு நெருங்கி பழகுவது பலருக்கு பிடிக்கவில்லை. நான் ஒரு நாள் ரேலி பக்கமாக என் அறைக்குள் நுழைந்த பொழுது ஹாலிலே என்னை பற்றி பேசிக்கொண்டு இருந்தது காதில் விழுந்தது. என்னமோ அம்மா, நான் சொல்லுகிறதை சொல்லிவிட்டேன். நாளைக்கு யாராவது பெண் பார்க்க வந்தால் இல்லாததும் பொல்லாததுமாக சேர்த்து 2 பேர் சொல்லி வைப்பார்கள். அப்புறம் அவமானம். உன் பிள்ளைக்கும் என்ன வயது கொஞ்சமாகவா ஆகிறது? இது எதிர்த்த வீட்டு அம்மாமியின் குரல். என் வயிற்றில் பிறந்த பிள்ளை அப்படியொன்றும் பெயர் எடுக்கவே மாட்டான். லலிதாவும் கமலுவும் எப்படியோ அப்படித்தான் அவனுக்கு விசாலமும். இதை பற்றி மேலே பேசினால் நாம் தான் அசடுகள். இது என் தாயார். அதனால் என்ன, நிரம்ப நல்லதாக போயிற்று. ஸ்கூல் ஃபைனல் வரையிலும் படிக்கட்டும் என்று இருந்தோம். 2 வருஷம் பின்னாடி செய்கிறதை 2 வருஷம் முன்னாடியே செய்து விடுகிறது. என்ன மன்னி, விசாலத்தை உங்கள் பிள்ளைக்கு பண்ணிக்கொள்ள சம்மதமா? இது விசாலத்தின் தாயார். என் தாயாருடைய ஒரு திட நம்பிக்கையை கண்டு பல தடவை நான் ஆச்சரியப்பட்டதுண்டு. தான் பெற்ற பிள்ளையை பற்றிய அவ்வளவு உறுதி அவளுக்கு எங்கிருந்து வந்தது? மடியிலே உட்கார்ந்து கொண்டு மழலை பேசிய அதே பிள்ளைதான் இன்னும் என்று என்னை நினைத்து கொண்டு இருக்கிறாளா? நான் படித்திருக்கும் பிரெஞ்சு நாவல்கள், அமெரிக்க கட்டுரைகள் இவற்றிலே வர்ணித்து இருக்கும் கொள்கைகளும் வாழ்க்கை முறைகளும் எவ்வளவு தூரம் என் மனதில் ஊறி கிடக்கின்றன. அவற்றில் 1000த்தில் ஒரு பங்காவது என் தாயாரின் கற்பனைக்கு எட்டக்கூடுமானால் அவள் என்னை பற்றி என்ன நினைக்கக்கூடும்?
ஆனால் அவள் நினைவு வரும்பொழுதெல்லாம் நான் இன்னும் மழலை மறவாத குழந்தைதான். நம் நாட்டின் தாய்மார்களின் தூய்மை செல்வம் இன்னும் பல தலைமுறைகள் நம்மை கை தூக்கிவிடும் என்று நான் அடிக்கடி எண்ணுவதும் உண்டு. என்ன சொன்னேன்? மழலை மறவாத குழந்தையா? கட்டுப்பாடோ பூகஞ்சியோ இல்லாமல் பழகும் ஒரு வீட்டில் எங்கள் இருவருக்கும் தனிமையில் சந்திக்க சந்தர்ப்பங்கள் இல்லாமலா போய்விடும்? அப்பொழுதெல்லாம் நான் குழந்தையாகவா நடந்து கொண்டேன்? ரோஜா மலரின் சித்திரம் ஒன்று என் மனதை மிகவும் கவர்வது உண்டு. மொட்டல்ல, ஆனால் முழுதும் அலர்ந்த புஷ்பமும் அல்ல. பாதி குவிந்தும் குவியாமலும் உள்ள மலர் ஏதோ நம்மிடம் பேச வாய் எடுப்பதைப் போல தோன்றும். அந்த நிலையில் செடியிலே புஷ்பத்தை பார்க்க விடியும் முன்னால் கவனித்தால்தான் ஒவ்வொரு சமயம் பார்க்க முடியும். அப்பொழுதெல்லாம் நாம் பார்ப்பது மலர்ந்து வரும் ரோஜா மலரை, அல்லது நம்மோடு சம்பாஷிக்க முயலும் ஒரு இளம் கன்னிகை தத்துவமா என்று எனக்கு பிரம்மை ஏற்படுவது உண்டு. பாதி அலர்ந்த ரோஜாவுக்கு மனதை பறிகொடுத்த எனக்கு அந்த மலரை பெண் உருவம் தாங்கி எதிர் வந்தது போல தோன்றியது. முதலில் விசாலத்தை பார்த்த பொழுதுதான். முதல் முதலில் அவள் கரங்களை பிடித்து கொண்டு குனிந்திருந்த அவள் முகத்தை நான் நிமிர்த்த முயன்ற பொழுது, அப்பா, அது நேற்று நடந்தது போல நினைவில் இருக்கிறது. கரங்களில் தான் என்ன மென்மை! அதோடு மனதில் இருந்த ஆர்வத்தையும் வெளியிடாமல் பாசாங்கோ விடுவித்து கொள்ள முயற்சியோ எதுவும் செய்யாமல் நின்ற அவளுடைய அந்த உண்மை நிலைக்கு அந்த நிலைதான் உவமை. வேறு எதுவும் எனக்கு தோன்றவே இல்லை. நான் கோடை விடுமுறைக்கு வெளியூர் போயிருந்த பொழுதுதான் அவள் தகப்பனார் குடும்பத்தோடு நாகபுரிக்கோ வேறு எங்கேயோ மாற்றலாகி போனது. அது என் துரதிர்ஷ்டம்தான். நான் ஊரில் இருந்திருந்தால் என் வாழ்க்கை வேறு விதமாக மாறியிருக்கலாம். என் தாயார் வண்டியிலிருந்து இறங்கி வந்தவர்களை வரவேற்றதும் அவர்கள் பேசியதும் என்னை பற்றி கூட விசாரித்ததும் எல்லாமே காதில் விழத்தான் விழுந்தது. என்றாலும் அதை கவனித்து கேட்டுக்கொள்ள எனக்கு ஒரு ஆவலும் இல்லை. 5 நிமிஷத்துக்கெல்லாம் குழந்தை அம்மா என்று பலமாக அழுதது. விசாலம் அதை சமாதானப்படுத்தி தூங்க செய்தாள். கூட வந்தவர் எங்கேயோ புறப்பட்டு கொண்டு இருந்தார். கடை தெருவுக்குத்தானோ? வெயில் தணிந்ததும் கிளம்புவோம், 5 மணிக்கெல்லாம் தயாராக இரு விசாலம் என்று சொல்லிவிட்டு போனார். வீட்டிலும் கூட சந்தடி அடங்கி போயிற்று. மெதுவாக இப்பொழுது வெளியில் போய்விடுவோம், அஸ்தமித்த பிறகு திரும்பி வருவோம், அதற்குள் அவர்களும் போய்விடுவார்கள் என்று தீர்மானித்து கொண்டு இருந்தேன். கதவு திறந்தது. விசாலம் உள்ளே வந்தாள். பெண்களின் உடல் வளர்ச்சியை பற்றி என்னவெல்லாமோ சொல்லுகிறார்கள். 14-15 வயதில் ஏற்படும் மாறுதல் மனுஷ சம்பந்தமான மாறுதல் அல்ல, வாழ்க்கையின் கட்டுகளை மீறியது, தெய்வீகமானது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
வாஸ்தவம்தான். ஆனால் அதே பெண்களின் மனதில் உண்டாகும் மாறுதல் தான் என்னை திகைக்கச் செய்கிறது. நாம் எது சரி எது தப்பு என்று யோசிக்கிறோம், மணிக்கணக்காக குழம்புகிறோம். பிறகு நாம் செய்வதும் அசட்டுத்தனமாகத்தான் முடிந்து விடுகிறது. பெண்களுக்கு வயது வரும் பொழுது ஒரு விசேஷ மனோபக்குவமும் அவர்களுக்கு கூடவே வந்துவிடுகிறது. அது விவேகத்தையும் மீறிய ஒரு சக்தி. ஒரு கணம் கூட யோசனை செய்யாமல் ஒரு காரியம் செய்கிறார்கள். அல்லது பளீரென்று ஒரு பதில் வார்த்தை வருகிறது. அதற்கு அப்பீலே இருப்பது இல்லை. வா அம்மா உட்காரு, எல்லோரும் சௌக்கியமா என்றேன். விசாலம் உட்காரவில்லை. என் நாற்காலியின் பின்னால் வந்து நின்று என் கையிலிருந்த புஸ்தகத்தை சாவதானமாக வாங்கி வைத்தாள். நாற்காலியின் கையிலேயே உட்கார்ந்து கொண்டாள். நான் திடுக்கிட்டு எழுந்திருக்க போனேன். ஒரு கை பலமாக ஆனால் மிருதுவாக என்னை அப்படியே உட்கார்த்தி விட்டது. எனக்கு மாத்திரம் பரீட்சை இல்லையோ? நானும் தான் பனாரிஸ் என்ட்ரன்ஸுக்கு படிக்கிறேன் என்றாள். என்ன இது, சம்பந்தம் இல்லாத பேச்சு? இதை யார் கேட்டார்கள் இப்பொழுது? கொஞ்சம் கொஞ்சமாக விஷயம் விளங்கியது. அப்பொழுது ஆரம்பித்தது என் வாழ்க்கையின் அதிர்ஷ்டம். நாங்கள் அன்று பேசினதையெல்லாம் எழுதுவதானால் அது சம்பாஷணையாக இராது. பேசியது அவள், கேட்டுக்கொண்டிருந்தது நான். வடக்கே வேலையாக உள்ள அவள் தமையனுக்கு பெண் பார்க்க 5 மணிக்கு புறப்பட போகிறாள். நானும் என் தாயாரும் கூட போக போகிறோம். 6 மாதத்து குழந்தையை விட்டுவிட்டு அவள் மதனி காலமாகிவிட்ட பிறகு அந்த குழந்தையை விசாலமே வளர்த்து வருகிறாள். அது தூங்கி எழுந்ததும் எல்லோரும் புறப்பட வேண்டியதுதான். பரீட்சையானால் என்ன, இன்றைய படிப்பு இவ்வளவுதான். இன்று ஒரு நாளைக்கு இவ்வளவு போதாதா? இருந்தாலும் டக் என்று நின்று போயிருந்த என் ஹிருதயம் ஏன் இப்படி ஓடுகிறது? ஐயோ, அது மகிழ்ச்சியோடு துள்ளி ஓடுகிற வேகம் தாங்கவே முடியவில்லையே. அன்பானவர்களே, ஸ்ரீதரம் குருசுவாமி அவர்கள் எழுதிய மலர்ந்த ரோஜா சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.